மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் போட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சொல்லி வர Maayan Mayam. இதில் வந்து குரு பயிற்சி மட்டுமல்ல, சனி பயிற்சி மட்டுமல்ல, ராகு கேது முயற்சி மட்டுமே அல்லாமல் செவ்வாய் பயிற்சியும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். தயவு செய்து இந்த செவ்வாய் பயிற்சியை நீங்கள் கவனமாக பார்க்கணும், கேட்கணும். காரணம் என்ன, மற்ற கிரகங்களுடைய பயிற்சி ஏதோ கர்மாவின் பலனாகத்தான் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சி பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. அதாவது தவித்து நிற்பவருக்கு அந்த த தாகத்தை தீர்க்கின்ற ஒரு மருந்தாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். கடலில் தத்தளிப்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கமாகத்தான் நான் பார்க்கின்றேன். குரு மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலமாக அதை பயிற்சி எடுத்துக்கும். இப்போ உதாரணமாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாதிப்பு குறைவாக இருந்தாலும் முழுமையான நற்பலனை பெற முடியல. அதே நேரத்தில் சனி பகவானால எந்த விதமான பாதிப்பு நமக்கு இல்லை. ஆனால் சனி பகவான் கொடுக்க வேண்டியது எல்லாமே யோககாரகனைய ராகு தடுத்து வருகின்றார். அதாவது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த செவ்வாய் பயிற்சி வருகின்றது. அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருக்கின்றார். அதாவது இந்த குருவோடு அவர் சேருகின்றார். குருவும் செவ்வாயும் சேர்ப்பது ஒரு குருமங்கள யோகத்தை தரும். நல்ல யோக பலனை தந்தாலும் கூட ஜென்ம குரு இருப்பதனால எப்படி இருக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழு வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் முழுமையான பலனை தரப்போகின்றார். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் அது இந்த செவ்வாய் பயிற்சியில் ஜென்ம குரு இருப்பதனால, குருவோடு செவ்வாய் சேர்வதனால ரிஷபராசிக்கு எவ்வாறு இருப்போம் பார்ப்போம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கொடுக்காததை கொடுக்க மறந்ததை செவ்வாய் வாங்கி தருவார். அதாவது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் குருவும் ராஜ கிரகங்கள், ராஜாக்கள் என்றே சொல்லுவார்கள். கிரகத்தில் பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் குருவும் ராஜ கிரகங்கள் என்றே சொல்வார்கள். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது எந்த கவலையும் நீங்க பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவும் செவ்வாயும், குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து பலன் தருவதனால கொஞ்சம் நிதானமான போக்கை நீங்கள் கையாள வேண்டும். பொறுமையும் நிதானமும் இந்த காலத்தில் இருக்கணும். இல்லைன்னா நிறைய ஏமாற்றங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நல்லதை மட்டுமே நான் சொல்லிக் கொண்டு போவதை விட சற்று கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க என்று சொல்வதும் கிரகங்கள் தானே. அந்த வகையில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கின்றாரோ அந்த இல்லறங்க. இதுவரை குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைங்க, எவ்வளவு வேதனைங்க, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. சிலரெல்லாம் இடத்தை விட்டு நகர்ந்து இருப்பார்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து தத்தளித்து போயிருப்பார்கள், பிள்ளைகளோடும் மனைவிகளோடும் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி கலங்கி இருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். இந்த செவ்வாய் அதுக்கு ஒரு மாற்றாக இருப்பார். களத்திரகாரகன் சுக்கிரன் என்ன பலனை தருவாரோ அதை விட ஒரு படி அதிகமாகவே செவ்வாய் தருவார். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அந்த அந்யோன்யம் இருந்தால் மட்டும் போராது. கணவன் மனைவியாக வாழ்ந்தால் மட்டும் போதுமா? பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதுமா? அது மட்டும் சிறப்பு இல்லைங்க. அந்த செவ்வாயின் சிறப்பை ஒரே ஒரு வரியில சொல்றேன், இதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளும் ரிஷபராசி ஆன்மீக சகோதரர்களே. செவ்வாயின் சிறப்பு இதுதான். இப்பதான் நீங்க செவ்வாயினுடைய அருமையை புரிந்து கொள்வீர்கள். என்னை பொறுத்தவரைக்கும் தாம்பத்தியத்தினுடைய முழுமையான ஒரு திருப்தி வேணும் அப்படின்னா அது செவ்வாய் தான் காரணங்க. சிலர்கள்லாம் திருமணத்துல ஏனோ தானோ என்று ஒருவர் ஒருவர் அனுசரித்து போகாமல் அந்யோன்ய பாதிப்பு ஏற்படுதுன்னா இந்த தாம்பத்தியத்துல முழு திருப்தி இல்லாமல் போனதுதான் காரணம். அதைத்தான் சொன்னார் கவிஞர், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அந்த பொருத்தம் அது உடலில் வேண்டும். அந்த உடல் ரீதியான பொருத்தம் அமைவதற்கு முக்கிய காரணம் செவ்வாய் தான். ஒருவர் ஒருவர் அனுசரித்து போவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஒரு அற்புதம். இதுவரை இருந்து வந்த குடும்பத்தில் இருந்து வந்த கணவன் மனைவி அந்யோன்யம் எல்லாம் இனி பலப்படும். கவலையே பட வேண்டாம். ஒருவர் ஒருவருடைய வளர்ச்சிக்கும் ஒருவருடைய நிம்மதிக்கும் இவர்கள் பாலமாக அமைவார்கள். அதே நேரம் கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் தவறான பாதையை நோக்கும் பொழுது அவர்களை அந்த பாதையிலிருந்து திருத்துகின்ற தன்மையும் இந்த காலகட்டத்தில் அமைய கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பழைய கடன்களினால் கவலை உண்டாகும். இருந்தாலும் அந்த கவலையை தீர்க்கின்ற மருந்தே செவ்வாய் தான். வாங்கிய கடனை அடைப்பதற்கு செவ்வாய் வெறுவாய் மட்டுமல்ல, வருவாயும் தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அவர் என்ன ஒரே ஒரு சங்கடம் தாங்க, ஒரு சின்ன சங்கடம் தான், அது மட்டும்தான். அந்த அதாவது குருவோடு அவர் இணைகின்ற அந்த காலகட்டத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருப்பதனால அது ஒரு சங்கடம் தான். அதையெல்லாம் கவலைப்படாதீங்க. பிரகஸ்பதி கொடுக்க மறந்ததை குரு பிரகஸ்பதி தரக்கூ தர முடியாத பலனை எல்லாம் கலத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய அசுரகுரு உங்களுக்கு தர காத்திருக்கின்றார். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதம். நீங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்தீங்களோ கடந்த காலத்தில், அது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, அந்த மூன்றையும் சரியான நேரத்தில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையாக இருந்தால் திரும்ப அள்ளி தருவதில் களத்திரக்காரன் சுக்கிரன் மாதிரி யாரும் இல்லை. செவ்வாயோடு சுக்கிரன் உங்களுக்கு துணை இருப்பதனால நல்ல மாற்றம் எடுக்கும். அரசியல் தொடர்பு வந்து ஒரு நல்ல அரசியல் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கெல்லாம் இருந்து வந்த களங்கங்களும் கெட்ட பேர்களும் படிப்படியாக மாறும். அது மட்டும் கூட சொல்ல, குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்தை நான் சொல்லியே தீர வேண்டும். ஏன்னா வெறும் செவ்வாய் பயிற்சியை மட்டும் வச்சு நம்ம சொல்லக்கூடாதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது களத்திரக்காரன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் பலம் பெற்று ரெண்டு மூணு இடங்களில் வருவதனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் படம் படம் பதவி பார்த்து என்னதான் சம்பாதிங்களேன், அதை கொண்டாடுவதற்கு பெற்றோர் வேணும் இல்லை, அதை கொண்டாடுவதற்கு மனைவியும் பிள்ளைகள் மேலும் இல்லை. அது இல்லாமல் தவித்த உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரனோடு கூடிய செவ்வாய் அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த நாற்பத்தி நாட்களுக்கு உங்களுக்கு வழங்கப் போகின்றார். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சனி ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரிப்பதனால வருமானம் நன்றாக இருக்கும், கவலைப்படாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருமானத்தில் குறை வைக்க மாட்டார். அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் தட்டு தடுமாறி நடந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், அந்த தேக்க நிலை மாறிடுங்க. எங்கிருந்தோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த தொழிலை நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகளை சனி பகவான் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்கிறேங்க, மூன்று கிரகங்கள் களத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டுமல்ல, சனி பகவானும் துணை இருப்பதனால நல்ல முன்னேற்றத்தை பெறப்போகின்றீர்கள். எத்தனையோ ஏமாற்றங்கள், ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு படாத பாடுபட்டவங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு. சிலருக்கெல்லாம் திருமண காலம் கடந்து நடக்கும், திருமணத்திற்காக காத்திருப்பார்கள். அந்த காத்திருந்த நிலை மாறி விரைவில் ஒரு நல்ல சுப நிகழ்வுகளும் நடப்பதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அதாவது பதினோராவது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால கொஞ்சம் வெளிநாடு சம்பந்தமான ஒரு வேலைகளும் வெளிநாட்டு மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை ராகு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டில் கொஞ்சம் பலவீனமாக இருக்கார். இது ஒன்று தான். மற்றபடி இந்த குரு பகவானும் சூரியனும் உங்களுக்கு ச கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் கூட அதை ஈடுகட்டுவதற்கு தான் களத்திரகாரகன் சுக்கிரன், அதை ஈடுகட்டுவதற்கு தான் செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களும் துணை இருப்பதனால சூரியனால் வரக்கூடிய பாதிப்பையும் பலகீனத்தையும் குருவால் வரக்கூடிய அந்த ஜென்ம குரு என்ற ஒரு நிலையையும் மாற்றுவார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா மூணாம் இடமான உபஜயஸ்தானத்தில் பலம் சென்று பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார்கள். அந்த நிலையில பார்க்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பலம் இருந்தாலும் கூட போக போக சூரியனுடைய முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அரசாங்கத்தால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதம். இன்னும் சொல்ல போனால் உங்கள் வெற்றிக்கு எது தடை?
உங்கள் உங்களுடைய நிகழ்வுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு நிலை வந்துடுச்சு, கலங்கி போய் நிற்கின்றேன், இதற்கு காரணம் என்ன என்பதை உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அந்த உணர்வு, அதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சா மட்டும் போகாது, நம்முடைய தோல்விக்கான காரணத்தை நம்ம முழுமையாக உணரணும். அதை உணர்த்துகின்ற அற்புதமான ஒரு நிலையில செவ்வாய் இருப்பதனால இனி வெற்றி உங்கள் வசந்தான். தொட்டகாரியம் தொடங்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் வருவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, ஜென்ம குருவை பொறுத்தவரை கணவன் மனைவிகளை குழப்பத்தை தந்தாலும் நான் முன்னணியே சொன்னேன் இல்லையா, அந்த அந்த குரு பிரகஸ்பதி கொடுத்தாலும் கலத்திரகாரணம் செவ்வாயும் அதை ஈடுகட்டுவார்கள். ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற தன்மை இருப்பதனால, விட்டு கொடுக்கின்ற ஒரு தன்மை இருப்பதனால ஒற்றுமை பலப்படும். ஒரே வரிதாங்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும், ஒரே வரிதான். இந்த செவ்வாயினால இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமையும். தொட்டகாரியம் தொடக்கும். உங்கள் கனவுகளில் ஒன்று மெய்ப்படும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஜென்மகுரு காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். அருகில் உள்ள, அதான் நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருப்பார். ஒரு வியாழக்கிழமை அந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் ஒரு தடவை போய் அவரை வழிபாடு செய்யுங்க. அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சொல்கிறேன். திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அது சனி பகவானுக்கு மட்டுமல்ல, அங்கே ஆறு அடி உயரத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் குருதான் பிரகஸ்பதி. அந்த ஆலயம் சென்று பிரகஸ்பதியை மனமுருக பிரார்த்தனை பஞ்சு மஞ்சள் ஆடை வஸ்திரத்தை அங்கு தானமாக அவருக்கு அளித்து வழிபாடு செய்வீர்களால் ஜென்மகுருவுடைய பாதிப்பிலிருந்து அற்புதமான ஒரு முன்னேற்றம் பெறும். என்னை பொறுத்த வரைக்கும் சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலில் விழுவது சிறப்பு என்ற வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் சாதகமாக அனுகூலமான ஒரு நிலையில் இருப்பதால பயப்படவே வேண்டாம். நிம்மதியான ஒரு காலகட்டம் நாற்பத்தைந்து நாட்கள் ரிஷபராசிக்கு.